அஸ்வெசும கொடுப்பனவுகள் ஜூலை முதல் எவ்வளவு கிடைக்கும்? எவ்வளவு காலம் கிடைக்கும்? 2024 ஜூலை முதல் நிலையற்ற வருமானம் பெறுபவர்கள் மற்றும் ஆபத்துக்குட்பட்டவர்கள் இரண்டு பேரையும் சேர்த்து, அதாவது 2500 ரூபா மற்றும் 5000 பெற்று வந்த இரண்டு சாராரையும் சேர்த்து அரசாங்கம் மொத்தமாக 5000 ரூபாய் வழங்க இருக்கிறது. ஆகவே 9,60,000 குடும்பங்களுக்காக மாதாந்தம் 5000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலம் 6 மாதங்களாகும். 2024 ஜூலை 1 முதல் 2024 டிசம்பர் 31 வரை இது வழங்கப்பட இருக்கிறது. குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும். 2500 அல்லது 5000 பெற்று வந்தவர்கள் இருவருக்கு குறைவாக இருந்தால் அவர்களுக்கு 2500 ரூபாய் மாத்திரம் வழங்கப்படும். வறியவர்கள் 8500 ரூபாய் பெற்று வந்து 9,60,000 குடும்பங்களுக்கு மாதாந்தம் 8500 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலம் 2024 ஜூலை 1 முதல் 2026 ஜூன் 30 வரை. இவர்களுக்கும் குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் மாதாந்தம் 4250 ரூபாய் வழங்கப்படும். மிகவும் வறியவர்கள் 15,000 ரூபாய் அஸ்வெசும பெற்று வந்து 4,80,000 குடும்பங்களுக்கு மாதாந்தம் 15,000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலம் 2024 ஜூலை 1 முதல் 2026 ஜூன் 30 வரையாகும். 2 அல்லது 2க்கு குறைவாக அஸ்வெசும பயனாளிகள் இருந்தால் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும். ஆகவே 7500 ரூபாய் இந்த குடும்பங்களுக்கு வழங்கப்படும். அது மட்டுமில்லாமல் அரசாங்கம் அஸ்வெசும பயனாளிகள் எண்ணிக்கையை ஜூலை முதல் அதிகரித்து காட்டுகிறது. இதற்கான காரணம் புதிய அஸ்வெசும பயனாளிகளுக்கு ஜூலை முதல் கொடுப்பனவுகளை வழங்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே புதிய அஸ்வெசும பயனாளிகளுக்கும் ஜூலை முதல் 5000 அல்லது 8500 அல்லது 15,000 ரூபாவாக அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்படும்.
Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.